படம் காட்டுறதுக்கு இல்லை. இதை கேள்விப்பட்டு இன்னும் 10 பேர் வருவீனா உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த பிள்ளைங்க படிப்பு முடியும் மட்டும் நான் செய்வேன்.
அந்த பிள்ளைன்ற மேல் படிப்பு சம்பந்தமான எல்லா உதவியும் தான் செய்யணும். அந்த பிள்ளையை கண்டுட்டு அழைச்சிட்டு வாங்கணும்னு சொல்ல ஐயா ஆஃபீஸ் இது
டோக்கன் கொண்டா உங்களை விடுவி நம்ம பிள்ளையை கூட்டி கொண்டு வாங்க, நீங்கள் 2 பேரும் வாங்க. பிள்ளையோட படிப்பை பார்ப்போம். எதுவும் கூட சிலவுல உங்களுக்கும் தொழில் முயற்சி செய்து
எனக்கு university க்கு போகிறதுக்கான வசதிகளை செய்து தருவேன்.
ஐயா வந்து நல்ல உதவியெல்லாம் செய்தான்னு சொன்னவர்.
பாருங்க, ஐயாவெல்லாம் சந்திச்சு கதைச்சிட்டு அவங்க வீடு திரும்புறாங்க. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ இங்கே நிற்கிறோமாண்டா அங்கட டிசிடி, அதாவது வாமதேவ தியாகி ஐயாண்ட அந்த டிசிடி ஷாப்புக்கு தான் வந்த நாங்கள். என்ன காரணமாண்டா, இதுக்கு முதல்ல ஒரு காணொலியோட நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். அதாவது வாஜினி என்ற அந்த pandatharipu saanthai ஒரு கிராமத்தில் இருக்க பிள்ளை யாழ் மாவட்டத்தில் 3 எடுத்து முதலிடம் பெற்றபடியா அந்த பிள்ளைன்ற ஒரு காணொலி போட ஐயா அந்த காணொலியை பார்த்துட்டு அந்த பிள்ளைன்ற மேல் படிப்பு சம்பந்தமான எல்லா உதவியும் தான் செய்யணும். அந்த பிள்ளையை கண்டுட்டு அழைச்சிட்டு வாங்கணும்னு சொன்னேன். அப்போ அந்த பிள்ளையை கூட்டிட்டு வந்து என்னென்ன மாதிரி அந்த அந்த பிள்ளைன்ற விடயங்களை கேட்டு உங்களுக்கு என்ன உதவி தேவைன்னு கேட்டு அந்த உதவியை செய்த சம்பந்தமான காணொலியை தான் இதை எடுக்க போது அந்த பிள்ளையை ஐயாவோட சந்திச்சதை என்ன விடயம் கதைச்சது ஐயா என்னென்ன உதவி செய்கிறான்னு சொன்ன விடயமும் ராஜுவி சேனல் யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஐயா, அந்த உண்மையாகவே நீங்கள் அந்த காணொலியை பார்த்துட்டு அந்த வாஜினி அந்த யாழ் மாவட்டத்திலே 3 எடுத்த முதல் யாழ் மாவட்டம் முதலாம் இடம் பெற்ற அந்த பிள்ளையை அந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் இப்படி சொன்னீங்க, அந்த பிள்ளையை கூட்டிட்டு வாங்க, நான் அந்த பிள்ளைக்கு உதவி செய்யணுமென்று. உண்மையாகவே அதை ஒரு வரவேற்புக்குரிய விடயம். என்னென்னு திடீரென அந்த எண்ணம் வந்தது உங்களுக்கு?
அந்த பிள்ளைங்க படிப்பு முடியும் மட்டும் நான் செய்வேன். படிப்பு முடியும் மட்டும் செய்வேன். அதோட படிக்க முடியும் மட்டும் நல்லா பார்த்துக்கிடுவேன்.
அந்த பிள்ளை உண்மையாகவே சந்தோஷம். போகைக்கு ஐயாட்ட நன்றி சொல்லிட்டு போனோம். என்னென்ன தண்டை எனி university தேவைகளை பூர்த்தி செய்யறது நீங்கள் முழுமையாக உதவி செய்கிறேன்னு சொன்னீங்களேன்ட்டு உண்மையாகவே நல்ல விடயம் ஐயா.
சகலாதான் செய்து கொடுப்பேன்.
இதே மாதிரி தொடர்ந்து அதோட இன்னொரு விடயம்
Jaffna university யில் வேறு university யில் இல்லாமல் ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் அங்கனைக்கு இல்லாமல் Jaffna university யில் இடம் எடுத்து கொடுப்பேன். அதுவும் தச்சலாக வேறு இடத்துக்கு அனுப்பினாலும் Jaffna யூனிக்கு தான் எடுத்து கொடுப்பேன்.
இவையில தானே இந்த பிள்ளைய பார்த்துருப்பீங்க தானே? இவங்க
சரி, நம்ம தான் பெட்டிக்காரங்க. சரியான ஆர்ட்ஸ் படித்தா ஆர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி லெக்சரரை விட்டுட்டு வேறு எதுவும் படிக்கலாம், லோ படிக்கலாம், இங்கிலீஷ் தெரியும்.
இருங்க. அது யாழ் மாவட்டத்தில் முதலாவது.
ஓ தெரியும் தெரியும் தெரியும். ஓ அப்போ அதெல்லாம் அது தேவையில்லை.
இதுதான் வாஜினின்ற அப்பா, இது அம்மா, இது வாயினி.
அதாவது படிக்கிறதுக்கு எல்லாம் எந்த காலமும் படிக்கிறதுக்கு படிக்க ஒரு கிராஜுவேட்டாக வர மட்டும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். சரியா? இல்லை, படிக்க ஒரு கிராஜுவேட்டாக வர மட்டும் படிக்கணும்னு லெக்சரராக வர போறாண்டெல்லாம் யாரும் சொல்லிச்சுனா
காணொலியில சொல்லுங்க.
ஆ ஆ ஏதாவது சொன்னவா என்ன லெக்சரர் கூட லோஸ் தான் நல்லா இருக்கும். காட்டணும். எதுவும் கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு ஃப்ரீயாக செய்யணும்.
அப்படியானதெல்லாம் செய்யலாம். ட்ரை பண்ணுங்க, இல்லாட்டி லெக்சர் ஆசைப்படுறேன்.
சிரமப்படுத்த
அங்கே கடைசி மட்டும் பொங்கல் மட்டும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். சரியா? இது உங்களுக்கு அன்றைக்கே நீங்கள் வாங்கோ, 7ஆம் தேதி வாங்கோ, உள்ளுக்கு வாங்கோ. வந்தோடனே நான் உங்களுக்கு 8 மணிக்கே அனுப்பி விட்டுருவேன். ஏனெண்டா பிள்ளை அது படம் காட்டுறதுக்கு இல்லை. இதை கேள்விப்பட்டு இன்னும் 10 பேர் வருவீங்கன்னா உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. விளங்கிச்சோம். அதுக்குத்தான் வந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு படிக்கிறதுக்குரிய காசுகள் தருவேன். சரியா? டியூஷன் பொதுவாக டியூஷன் எடுக்காம படிக்கணும், தெரியாது தான் படிக்கணும். எந்த பிள்ளையெல்லாம் படிக்க பெரிய டாக்டர் அடிக்கணும் ஃபீஸு. ரெண்டு பிள்ளைகளும் டாக்டர், மற்ற ஃபினான்ஸ் கண்ட்ரோலர், இப்படி விளங்கிச்சோம். ஆனபடியாக டியூஷன் அதிகம் எடுக்காமல் தெரியாத அளவுக்கு கேட்டு பார்க்கணும், தெரியாத கேட்டு படிக்கணும். சரியா? நீ
இது அது அவங்களோட அப்பா, இது அம்மா, இது அவையில் சொந்தக்காரர்.
ஆ
மாமா கூட்டிட்டு வந்தவர்.
அப்பா என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? மீன் வேண்டி வைக்கிறீங்களா?
கொண்டு ரோடு ரோட்டாக
ஆ
ரோடு ரோட்டாக விற்கிறேன்.
கொண்டே வீடு வழியாக சைக்கிள் கொண்டே கொடுக்கணும்.
சைக்கிள்
இப்போ செய்றீங்க? நான் இந்த சந்தியில இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் 50,000 ரூபா கொடுக்கணும்.
4 வாட்டி கொஞ்சம்
இந்த சந்தியில இருக்க 6 பேர் இருக்காங்க, 5 பேர் இருப்பாங்க, எல்லாருக்கும் கொடுக்கணும். 50,000 50,000 ரூபா கொடுக்கணும். தொழில் செய்யுங்க.
நான் சைக்கிள் தான் போடணும், யாரும் சைக்கிள்
எல்லாரும் உங்களோட பேர் தான் அடிபடுது. அவரால் வீட்டிலிருந்து படிப்பாளா? நேரம் இல்லாட்டி கொஞ்சம் நேரம் தான் படிப்பாளா? ஆ வீட்டிலேருந்து படிப்பாளா? நிறைய ஆடி நல்லா படி நேரம் இல்லாட்டி கொஞ்ச நேரம் தான் படிப்பாங்க. சில பேர் கொஞ்ச நேரம் படிச்சு போட்டு பாஸ் பண்ணி போடுவாள்.
எத்தனை
சில பேர் கண்ண நேரம் படிச்சு பாஸ் பண்றோம்.
9:30 மட்டும் இரவு படிப்பேன். அதுக்கு பிறகு
அது நல்ல வேற தங்கச்சி மாதிரி இருக்கணும்.
8
ஒரு 10ஆம்.
எத்தனாவது படிக்கிறோம்?
10ஆம் ஆண்டு
அவருக்கு நான் புத்தகங்கள் கொப்பியெல்லாம் தருவோம் ஒரு 3000 4000 ரூபாய்க்கு. அன்றைக்கு நீங்க அங்க வழிகணிக்க தவிர உள்ளுக்கு வாங்க. சரியா? சரியா?
நாலும் பொம்பளை பிள்ளை எனக்கு.
ஆ
பொம்பளை பிள்ளை எனக்கு 4.
நாலு பொம்பளை பிள்ளை படிக்கிறாள் எல்லாருமே கல்யாணம் செய்யணும்.
அவர் ரெண்டு பேரும் கல்யாணம் செய்யும்.
கம்ப்யூட்டர் டியூஷனுக்கு போகிறவா, கம்ப்யூட்டர் டியூஷனுக்கு போகிறவா மகள்.
ஆ
அவ லேப்டாப் இல்லை, எனக்கு போகணும்.
விளங்க.
கம்ப்யூட்டர் டியூஷனுக்கு போகிறவா மகள்.
ம்
அவாவுக்கு லேப்டாப் இல்லை. வீட்டில் இருந்தால் ரைட் பண்ணுறதுக்கு இங்கிலீஷ்.
பாப்பா முதல்ல அது கொஞ்ச நாளைக்கு தாயும் தாப்பன் நீங்கள் மூணு பேரும் தான் பெறணும், வேற நீங்க பெற வேணாம். சரியா? தாயும் தாப்பனும் வாங்க. சரியா? நான் நார்மலாக இப்படியானாக்களுக்கு கொடுக்குறேன் இல்லை, வந்துட்டு போகணும். அந்த நேரம் கூப்பிட்டு எடுப்பேன். ரெண்டாம் நாங்கள் ஜனம் இருக்குமன்றபடியே
இல்லை இல்லை, உங்களோட நீங்கள் என்ன விடயம்?
வந்துட்டு போங்க. அன்றைக்கே தருவேன் படிக்கிற அது தொடர்ந்து படித்து முடிக்கும் மட்டும் வெளியில வேலை செய்யும் நல்ல ஒரு அது கூட இது உதவி செய்வேன். மினிஸ்டர்ஸை படிக்க எங்கேயாவது அப்படி டீச்சிங் போஸ்ட் அது மினிஸ்டர்ஸை படித்தா தருவாங்க. சரிதானே? ஆனால் படிங்க, அதை விட்டு படிப்ப நீ இப்போ ஏ லெவலில் இந்த ரிசல்ட்ஸ் இனி அப்போ யூனி கிடைக்கும்.
ஓ ஐயா
இந்த என்னோட இந்த ஆஃபீஸில் எல்லாம் யூனிட் பற்றி எல்லாம் வேலை செய்கிறார்கள். எல்லாம் university யில் கிராஜுவேட். இந்த ஆஃபீஸில் கடைக்குள்ள ஒரு ஆஃபீஸ் இருக்குது, இதுக்குள்ள ஒரு ஆஃபீஸ் இருக்குது. வேலையே போடுவோம். இன்னும் கொஞ்சம் ஒழுங்கா நீங்கள் எடுத்து போட்டு ரிசல்ட்ஸ் வர மட்டும் கொஞ்சம் நாள் வேலை செய்யலாம், பழகிடலாம். எல்லாம் கதைக்க கதைக்க நினைக்கிறேன். நார்மலாக இயலாதாக்களுக்கு தான் கொடுக்குறது, படிக்கிறாக்களுக்கு கொடுப்பேன். அது வேறு நேரம் வேற சொல்லி கொடுக்கணும், அன்றைக்கே கொடுத்து விட்றேன். சரியா? ஏண்டா அதை அந்த யூனி பிள்ளை ரெண்டா வேண்ட பிள்ளைக்கு அவரோட போயிட்டுலாம் போடுவேன். உங்களுக்கு பேருக்கும் தர மாட்டேன் காசு மாதம் மாதம் போடுவேன். இப்போ இந்த வருஷம் முழுக்கக்கூடிய போடக்கூடிய காசையும் கொடுத்து அடுத்த வருஷம் 2ஆம் தேதி வருத்த கணையா இருக்கும். டிசம்பர் 2ஆம் தேதி வந்தீங்கன்னா பின் ஒவ்வொரு 6 மாதம் தந்து விட்டுரும். காசு தந்து விட்டா முடிஞ்சு, பேங்க்ல போடாம.
பிள்ளை கதைக்கணும் என்ன? நீங்கள் வந்தது ஐயாட்ட விஷயத்த சொல்லி கதை என்ன?
வீட்டிலே போட்டாங்க படிப்போட வெளியே நடமாடுறதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்
ஆனால் அன்றைக்கு காணொலி எடுக்க நல்ல வடிவாக கதைச்சவா. இப்போ நீங்கள் தான் வந்து ஐயாட்ட சொல்லியிருக்கணும், ரிசல்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கணும்.
அப்படியான ஆட்களுக்கு டோக்கன் இருக்குது, உங்களுக்கு தரம் உள்ளுக்க வாங்க, கொஞ்சம் நேரம் இருங்க பாருங்க. சரியா?
இங்கே விட்டு தான் வேலை கூட பல பார்க்க
வேலை வந்து ஆஃபீஸை பார்க்க போறியா?
பா ஐயா வந்து பார்ப்போம்.
ஆ,
நான் பார்த்தா கொஞ்சம்.
அங்கே அந்த கடையிலே ஒரு ஆஃபீஸ் இருக்கு. 130 பேர் வேலை செய்வீங்க. விளங்குச்சா? நீங்க 3 பேரும் தான் வரும். நீ இருந்தா ஆமா ஆமா.
ஐயாவோட ஐயாண்ட ஆஃபீஸை பார்க்க கூட்டிகிட்டு போறார் வாயினிங்க பாருங்க. என்ன ஆள் கதைக்குது இல்லையா?
கதை எப்படி கதை மூன்று எப்படி கதைக்கிறாங்க கதை
இல்லை இப்படியான படிக்கிறதுக்கு வந்து கொடுக்குறது ஒரு கொப்பி எல்லாருக்கும் கொடுப்போம். பெரிய உங்களுக்கு சிஆர் புக்கு தேவை. என்ன யூனியனும் சிஆர் புக்கு எல்லாம் கிராஜுவேட் தான். இப்போ 2-3 பேர்
முன்ன போட்டேன்.
வாங்க. ஐயா அந்த ஆஃபீஸ் இதுதான்.
ஆட்சியில் 3 ஏ எடுத்துதான், 3 ஏ எடுத்துதான்.
யாழ் மாவட்டத்தில் முதலாவது.
யாழ் மாவட்டத்தில் முதலாவது. இவ்வளோ வருஷம் இப்போ படிக்காம எடுத்தவள் university க்கு ஒரு நாளும் போகிற கிடையாது. இந்த வேலை செய்ய அவங்க கிராஜுவேட், எல்லாரும் கிராஜுவேட் தான். சுகா கிராஜுவேட் ஒன், நீங்களும் ஆர்ட்ஸ் கிராஜுவேட் என்ன? அவள் ஹெச்என்டி. இதில் நாங்கள் எங்கட குவாலிஃபிக்கே நாங்கள் சொல்ல விரும்ப இல்லை. இன்றையும் அவடையும் அனுபவம் என்ன? இந்த பிள்ளை 3 பாஸ் பண்ணலாம். அதில் ஒரு இருந்தால் போட்டுன்னா மடியாக காய்ச்சி பழகிறீங்க கதைக்கு எல்லாம் சரியா?
அதுக்காக உள்ள வரட்டும் வாங்க. சரி நீங்கள் அங்கே விஷ் பண்ணுங்க.
சரியா? இருங்க இருங்க இருங்க. நான் கிளம்பிடுறேன். இப்போ நான் போகணும்.
இதான் ஐயாண்ட ஆஃபீஸ்.
எனக்கு இப்போ நேரம் இல்லை, வெளியில் அங்கே நிற்போம்.
ஐயா ஆஃபீஸுக்குள்ள வந்துடுங்க.
எனக்கு நேரம் நேரம்
பாருங்க ஐயா அவங்கள 7ஆம் தேதி அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அந்த டோக்கன் கொடுக்குறார்.
800 டோக்கன் முடிஞ்சு, டோக்கன் முடிஞ்சு 800 டோக்கன் அடிச்சு முடிஞ்சது. அதுக்கு பிறகு இப்போ மட்டையில் எழுதி
எத்தனை பேர் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க?
அன்றைக்கு ஏழாதாக்கள் 1000 பேர் வருவினம். கேன்சர் பேஷண்ட், கிட்னி பேஷண்ட், மற்றது கால் கை இல்லாதாக்கள். அதை விட டோக்கன் எல்லாம் பக்கத்துல இருந்தா வந்துட்டு வேண்ட ஊர்லேருந்து அப்படியே அப்போ அப்படியே வந்துருப்பினோம். அவையிலெல்லாம் எடுக்க மாட்டேன். நான் டோக்கன் கொடுத்தாக்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறது. நாங்கள் டோக்கன் கொண்டா உங்களை விடுவி, நம்ம பிள்ளையை கூட்டிக்கொண்டு வாங்க, நீங்கள் 2 பேரும் வாங்க. தந்தீங்க எது பேருக்கு சும்மா படம் ஒரு கேட்கல. உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் பெறணும் சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க, உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் தெரிஞ்சு
இதை கட் பண்றேன்.
சரியா?
இதை கட் பண்ணணும்.
அதை கட் பண்ணி விடுங்க சரியா? நீங்க சொல்லுங்க, உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் பண்றதுக்கு வந்த நாங்கள் சார் யாழ் மாவட்டத்தில் 3வது பிள்ளை நாங்கள் இன்னும் அப்படிதான் கடல் தொழில் இல்லாமல்
நாங்கள் இந்த கடனை எடுத்து தான் பெருமாற்ற கொண்ட கட்டுறது. கொட்டடியில் கரை உள்ள வாசல்ல.
இன்று வந்து வந்து எனக்கு பயமா இல்லை.
என்ன ரன்னா தான் கிடக்கு, ரன்னால விட்டா
நாளைக்கு தான், நாளைக்கு ஆ விளங்க
மகள் வரல ஐயா. மகள் வரல. மகள் வரல.
சரிதான் உங்களுக்கு இந்தாங்க தந்தானா?
அகல.
ஓ ஓ.
ஆ அதை கொண்டு வந்தேன்னா உள்ளுக்க விடுவினம், வெளியில் நிற்க தேவையில்லை. வெளியில 3000 4000 பேர் கியூவில் நிற்பினோம்.
இருப்பினா.
அவைகளுக்கும் டோக்கன் கூட அடி வேண்டி நாக்களே ஒவ்வொரு காட்டோட வருவினம்.
ஆ.
அந்த அதை அழிச்சு போட்டு வருவினம். எல்லாம் பிடி போட்டுருவினம். உடனே பிடிச்சி பொம்பளை ஆமி பொம்பளை போலீஸ் எல்லாம் இருக்கணும். வெளியில பார்க்கறதுக்கு ஆம்பளை ஆமியும் இருப்பாங்க. சரியா?
ஓ
படிக்கணும், படிக்கிறதுக்கு உங்களுக்கு சரியா? சரி, அப்போ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க பிள்ளைய, போயிட்டு
ஆ
போடுவாங்க போடுவாங்க.
வாங்க.
அதில் அப்படி அனுப்பி வைப்போம் ஐயா.
நீங்களாம் படிக்கணும். இந்த இதுக்குள்ள அடியில ஒரு புத்தகம் இருக்கு, அந்த பச்சை புத்தகம்.
இதா
அதான் படிக்கணும். சிங்களம் என்ன?
சிங்கள புத்தகம்.
இந்த சிங்களம் சிங்களம் படிக்கணும். நீங்கள் கட்டாயம் படிக்கணும். இந்த சிங்களம் வந்து சும்மா தான். சரியா? சரி, படி, நல்ல புத்தகம் படிச்சு அவ்வளோதான் படிக்கக்கூடிய புத்தகம். சரிதானே?
ஓ
சரி சரி, உங்களுக்கும் பார்ப்போம். பிள்ளையோட படிப்பை பார்ப்போம். இது உங்களுக்கு உங்களை சிறுவழியில் உங்களுக்கும் தொழில் முயற்சி செய்து தருதுன்னு பிள்ளை. ஆனால் நீங்களா முன்னுக்கு வரும்.
ஓ
சரி சரி அம்மா. இப்போ சரி பண்ணிட்டு
இவ்வளோ நேரத்தில் இப்போ நான் சிரிக்கிறா. அவன் என்ன பிளான் ஐயா நீ?
என்ன பிளான்? ஐயோ, இந்த அங்கே எனக்கு உயிர் எடுக்க போதும்.
இல்லை 7ஆம் தேதி பிளானை சொல்லிட்டு போங்க.
7ஆம் தேதி பிளான் என்ன? 7ஆம் தேதி உலகமே அதிரும். யாரும் வந்து இவருக்கு தொழில் செய்ய கொடுக்கலாம் தானே, அது செய்ய காலை இல்லாதாக்களுக்கே தொழில் செய்யறதுக்கு தான் கொடுக்குறேன். ஆனால் காலை இல்லாத உண்மையில தொழில் செய்ய இல்லாத வேலை கொண்டுச்சு. இவைகளுக்கு ஏன் கொடுப்பான்? மேலே போல இருக்கின்ற எத்தனையோ காய்ப்பான். ஒருத்தரும் காய்க்கணும் சொல்லுங்க. இந்த கொமெண்ட்ஸ் அதெல்லாம் போட வேணாம் சொல்லுங்க. நான் பார்க்கறது மீதே பிசி பிசி
மற்றது ஐயா அந்த யாழ் மாவட்டம்
இது யாழ் மாட்டம்
வேணும்னு சொன்ன அந்த அது என்ன?
ஐயா ஆய் யாழ் மாட்டம் தேவைதான் என்னோட தெரிஞ்சு சொல்லுங்க. இப்போ இந்த கதை பெண் கவி கருணாய் பண்ணு நாளைக்கு வருவேன்.
சரி ஐயா, அவங்கள சந்திச்சு கதைச்சாச்சு. இப்போ நாங்கள் வழியில போகிறோம். வாயினி என்ன காட்டம், சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த யாரை மீட் சந்திக்க வந்த நீங்க? எங்கட வாமதவதி ஆகிய ஐயா வந்து என்னண்டா ஐயா என்ன சொன்னவர் உங்களை உண்மையாவே எந்த நான் உங்களை காணொலி வந்து போட்டு நான் தானே. அப்போ அதை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணவர். கால் பண்ணி சொன்னார், அந்த பிள்ளை கஷ்டப்பட்ட பிள்ளை, அந்த பிள்ளைண்ட படிப்பு வரைக்கும் தான் தன்னால் 100% உதவி கிடைக்கும்னு சொல்லி தான் வரவழைச்சார். இன்றைக்கு சந்திச்சு ஐயா அவங்களோட என்ன விஷயம் கதைச்சவர்?
எனக்கு university க்கு போகிறதுக்கான வசதிகளை செய்து தருவேன். மாதம் மாதம் பணம் தருவேன். தேவை
சந்தோஷமா? நீங்கள் எந்த காணொலியில் கதைக்கு இதைத்தானே சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? தனக்கு மேல் படிப்புக்கு எந்த ஒரு உதவியுமே இல்லைன்னு நீங்கள் சொன்னது கிடைச்சிருக்கா கிடைக்கலையா?
கிடைச்சிருக்கு.
சந்தோஷமா இருக்கிறீங்களா?
சந்தோஷம். ஓ
அப்போ ஐயா சந்திச்சதுல வேறு நல்லா சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ஓ.
அப்போ ஐயா சொல்லுங்க அப்போ மகளை ஒரு மாதிரி உங்களோட விட மகள்ன்ற சில சில அண்டைக்கும் நானைக்கும் காணொலி எடுக்க வரைக்கும் இல்லை என்ன அப்பா? அப்போ பிள்ளைன்ற சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளுங்க.
ஐயா வந்து நல்ல உதவியெல்லாம் செய்தான்னு சொன்னவர்.
ம்.
அது எனக்கு நல்ல சந்தோஷம்.
மற்றது எப்போ உங்களை நீ சந்திக்கிறேன்னு சொன்னவர்?
வெள்ளிக்கிழமை சொன்னவர்.
வெள்ளிக்கிழமை. சந்தோஷம் தானே?
அது சந்தோஷம்.
பாருங்க, ஐயாவெல்லாம் சந்திச்சு கதைச்சிட்டு அவங்க வீடு திரும்புறாங்க. ஓகேம்மா, நன்றி, போயிட்டு வாங்க.